தகுதி மீறி நீ ஆசைப்படு, ஏனெனில் அப்போதுதான் உன் தகுதியை வளர்த்து கொள்ள முயற்சி செய்வாய். ஒரு வெற்றி மட்டுமே உன் வாழ்க்கையை உயர்த்தி விடாது, பல தோல்விகள்தான் உன் வாழ்க்கையை உயர்த்திவிடும். முயற்சித்து பார், அதன் பின் உலகமே உன்னை திரும்பி பார்க்கும். உயர்ந்த இடத்தில் இருக்கும் பொழுது உலகமே உங்களை பாராட்டும். ஆனால் உன் நிலைமை கீழே இறங்கும்போது உன் நிழல் கூட உன்னை மதிக்காது. முதலில் உன்னை நீ நம்பு, அதன் பின்பு உலகம் உன்னை நம்பும். முட்டாள்தனத்தால் ஏமாந்தவர்களை விட இரக்க குணத்தால் ஏமாந்தவர்களே இங்கு அதிகம். ஏனென்றால் இது பச்சோந்திகளும் துரோகிகளும் வாழும் உலகம். எவர் ஒருவரின் வார்த்தை உன் மொத்த மனநிலையையும் மாற்றுகிறதோ அவரே உன் வாழ்நாள் பொக்கிஷம். இதயத்தில் வலிமை இருந்தால் இமயத்தில் ஏறலாம். முடியாது என்று இருந்தால் அங்கே முடிந்துவிடும் உன் கதை. எப்பொழுதும் உன் அடையாளத்தை யாருக்காகவும் விட்டு கொடுக்காமல் இருந்தால் உன் வழி வெற்றி வழியாக இருக்கும். நல்ல பாதையில் நடைபோடுவது சுலபம், ஆனால் வாழ்க்கையில் நல்ல பாதையில் நடைபோடுவது கடினம். மற்றவர்களுக்கு கீழ் இருப்பதால் நீ தோற்றுவிட்டாய் என்று நினைக்காதே. அனைத்தையும் தாங்கும் பூமியே உன் காலடியில்தான். தன் இரைக்காக வலை பின்னும் சிலந்தியின் கவனம் கொண்டால் உன் வாழ்வின் சூழ்நிலைகள் பின்னும் வலைகளில் இருந்து தப்பிவிடலாம். வெற்றி பெற்ற மனிதர்கள் யாரும் தோல்வியை பெரிதாக எடுத்துக்கொள்வது கிடையாது. இன்னும் இதைவிட நம்மால் செய்ய முடியும் என்ற நோக்கம் மட்டுமே மனதில் இருக்கும். நல்வினை நீ செய்தால் தீவினை சேரும் இங்கே, கரடுமுரடான பாதை இங்கே, எதற்கு மனிதா கவலை இங்கே. வெற்றி என்றால் மேல்படி, தோல்விதானே முதல் படி. துணிந்தால் ஏறிவிடலாம், ஏணியாய் எழுந்திடலாம்.